நேரம் ராத்திரி 11 தாண்டுச்சு. வீட்டு மொட்டை மாடியில நின்னுட்டு இருந்த ரமேஷ் எதிர்க்க இருந்த ரோட் கிராசிங்க பார்த்துட்டு இருந்தான். எந்த கடையும் திறந்திருக்காம ஒருத்தரோட நடமாட்டமும் இல்லாம ரொம்ப அமைதியா காணப்பட்டது அந்த இடம். அப்போ ரமேஷ் சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு மொட்டை மாடியில ஒரு நாற்காலியை போட்டுக்கிட்டு ஓய்வு எடுத்துட்டு இருந்த அவங்க அப்பாவை பார்த்தான். ஹோட்டல்ல வேலை செய்யற மனைவி மருமக இன்னும் வீட்டுக்கு வரலன்னு கொஞ்சம் கூட கவலையே இல்லாம எப்படி தூங்குறார் பாரு. அப்பா அப்பா எழுந்திருப்பா, அம்மாவும் அனாமிகாவும் இன்னும் வீட்டுக்கே வரலப்பா. இப்படி அப்பாவை தூக்கத்துல இருந்து எழுப்ப முயற்சி பண்ணான். தூக்க கலக்கத்தோட கண்ணை திறந்தாரு பிரசாத். அப்பா ரமேஷ், மாமியாரும் மருமகளோட திருட்டுத்தனம் இன்னும் முடியல, அதான் இன்னும் வீட்டுக்கு வரல போல. நீ இப்படி கவலைப்படுறத நிறுத்திட்டு வந்து படு, காலையில எழுந்ததும் நமக்கு நிறைய வேலை இருக்கு. இப்படி ரமேஷை போய் படுக்க சொன்னாரு. ரமேஷ்க்கு ரொம்ப கோபம் வந்தது. இந்த மாமியார் மருமகளுக்கு இதே வேலையா போச்சு. எங்கேருந்து வந்ததோ எப்படி வந்ததோ இப்படி திருப்படி சாப்பிடுற இந்த புத்தி. சாப்பாடு இருந்துட்டா போதும், வீடும் ஞாபகத்துக்கு வராது, கணவனும் ஞாபகத்துக்கு வராது. இந்த மாமியார் மருமகளை திட்டுறதுக்கு எனக்கு வார்த்தை கூட வரமாட்டேங்குது. சி, என்ன ஜென்மமோ. இப்படி சொல்லி மறுபடியும் அந்த ரோட் கிராசிங்கே பார்த்துட்டு இருந்தான். மாமியாரும் மருமகளும் கொஞ்சம் கூட எங்கேயும் வர மாதிரியே தெரியல. அப்பா சொன்ன மாதிரி இந்த மாமியார் மருமகளோட திருட்டு சாப்பாடு இன்னும் முடியல. இப்படி நினைச்சிட்டு அங்கேயே இருந்த இன்னொரு நாற்காலியில உட்கார்ந்தான் ரமேஷ். சரியா அந்த நேரம் மாமியார் மருமகள் சாரதா Anamika ஜைத்ரா ஹோட்டல் வெளியில இருந்த ஒரு பெரிய பைப்பை புடிச்சுக்கிட்டு மெதுவா மேலே ஏறிட்டு இருந்தாங்க.
அத்தை, இது வேணான்னு சொன்னா நீங்க கேக்குறீங்களா? இப்ப பாருங்க, மேல ஏறறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. திருட்டுத்தனமா சாப்பிடணும்னா இப்படிதான் போகணும் மருமகளே. இல்லனா நம்ம மாட்டிப்போம். மாட்டிக்கிட்டா எதையாவது சொல்லி தப்பிச்சிடலாம் அத்தை. இவ்வளவு உயரத்துல இந்த மாதிரி பைப்பை பிடிச்சிட்டு ஏறது, ஐயோ அத்தை, என்னால முடியல. முருங்கக்கா மாதிரி ஒல்லியா இருக்க, நீயே இப்படி சொன்னா பூஷணிக்கா மாதிரி இருக்கிறனா என்ன சொல்றது? என் நிலைமைய யோசிச்சு பாரு, என்ன ஆகும்? மேல இருந்து கீழே விழுந்தா பூஷணிக்கா உடையற மாதிரி உங்க தலை உடையும். மூணாவது நாள் அதை சமைச்சு நான் மட்டும் திருப்தியா சாப்பிடுவேன்.
இப்படி Anamika சொன்னதும் சாரதா கோபமா பார்த்தாங்க. Anamika அந்த பைப்பை புடிச்சுக்கிட்டு மெதுவா மேலே ஏறிக்கிட்டே இருந்தா. வீட்ல உட்கார்ந்தபடி என்ன பண்றதுன்னு தெரியாம ரமேஷ் அம்மா சாரதாக்கும் மனைவி அனாமிகாக்கும் மாத்தி மாத்தி ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தான். ரெண்டு பேர் ஃபோனும் சுவிட்ச் ஆஃபா இருந்தது. ரமேஷ்க்கு ரொம்ப கோபம் வந்துகிட்டே இருந்தது. இந்த திருட்டு மாமியார் மருமகளை என்ன பண்ணா தேவல, இரு இரு வீட்டுக்கு வருவாங்கல்ல, விடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரையும் கட்டி போட்டு. இப்படி யோசிக்கிறப்போ மாமியாரும் மருமகளும் ஜெயித்ரா ஹோட்டல் மாடியில நின்னுக்கிட்டு சுத்தி பார்த்தாங்க. ஊரே ரொம்ப அமைதியா காணப்பட்டது.
அத்த, எனக்கு இன்னும் நம்பிக்கையே வரல. நம்ம பைப்ப பிடிச்சு இவ்வளவு மேலையா ஏறி வந்தோம். ஆமா ஆமா, வந்துட்டோம். ஆனா நம்மளா வரல, நம்மளோட சாப்பாடு பைத்தியம்தான் நம்மளுக்கு இப்படி ஆசைய காமிச்சு இவ்வளவு மேல வர வச்சிருக்கு. சரி சரி வாங்க அத்த, நம்ம மறைச்சு வச்சிருக்கிற அந்த பிரியாணியை எடுத்து சாப்பிடுவோம். ஆமா மருமகளே, அதுக்கு தானே இவ்வளவு மேல ஏறி வந்தோம், வா.
இப்படி சொல்லி சாரதா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்போ Anamika சிக்கன் பிரியாணி இருந்த ஒரு பெரிய அண்டாவை எடுத்துக்கிட்டு சாரதா முன்னாடி வந்து வச்சா. மாமியாரும் மருமகளும் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த அண்டாக்கு ஒரு ஒரு பக்கம் உட்காந்து நல்லா கட்டினாங்க. அதே நேரத்துல சிசிடிவி பார்த்துட்டு இருக்கிற ரூம்ல அந்த ஹோட்டல் மேனேஜர் திவாகர் இருந்தாரு. கிச்சன்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அந்த ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்த மாமியார் மருமகள் கிச்சன்ல யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு, யாரும் பார்க்கலன்னு நினைச்சிட்டு சிக்கன் பிரியாணி இருந்த அண்டாவை எடுத்துக்கிட்டு கிச்சன்ல இருந்த பின்னாடி கதவு வழியா போனாங்க. ஆ, மாமியார் மருமகளும் வேலை பண்றேன்னு என்ன நம்ப வச்சு இதுதான் நீங்க பாக்குற வேலையா? உங்க சாப்பாட்டு திருட்டுத்தனம் வெளியில வந்துருச்சு. நாளைக்கு வேலைக்கு வருவீங்கல்ல, அப்ப பாருங்க உங்க கதைய. இப்படி நினைச்சிட்டு அந்த அறையை விட்டு வெளியில போயிட்டாரு. அதே பில்டிங்ல இருந்த மாமியாரும் மருமகளும் அந்த பிரியாணிய ஜாலியா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஐயோ மருமகளே, பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குல்லம்மா? ஆமா அத்த, ரொம்ப நல்லா இருக்கு.
இப்படி அந்த மாமியாரும் மருமகளும் அதுல இருந்த பிரியாணிய மொத்தம் காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சுத்தி பார்த்துட்டு,
அத்த, இப்ப வீட்டுக்கு போகலாமா? இப்பதானே மருமகளை சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் பொறு. திரும்பவும் அந்த பைப்பை புடிச்சிட்டு இறங்கணும்ல, வயிறு ஃபுல்லா இருக்கு, இப்ப எப்படி?
இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே மேல வீசிட்டு இருந்த சில்லுன்ற காத்துல அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. விடிஞ்சே போச்சு. மொட்டை மாடியில படுத்துட்டு இருந்த பிரசாத்துக்கும் ரமேஷ்க்கும் முழிப்பு வந்தது. கடகடன்னு வீட்டுக்குள்ள ஓடி வந்து பார்த்தாங்க. பார்த்தா மாமியாரும் மருமகளும் வரவே இல்லை. அப்பா, இந்த சாப்பாட்டு பைத்தியம் மாமியார் மருமகளும் வீட்டுக்கு வரவே இல்லை போல இருக்கு. அவங்கள பத்தி நமக்கு நல்லா தெரியும் தம்பி, எங்கேயோ சாப்பிட்டு தூங்கியிருப்பாங்க. முழிப்பு வந்ததும் அவங்களே வீடை தேடி வருவாங்க பாரு. இப்போ நம்ம வேலைய நம்ம பார்ப்போம். இப்படி அப்பாவும் மகனும் பேசிட்டு பிரசாத் வீட்டு முன்னாடி வாசல் தெளிச்சாரு. ரமேஷ் கோலம் போட்டான். காய்கறிகளை நறுக்கினான். நேரம் காலை 9 மணி ஆச்சு. ரமேஷும் பிரசாதும் டைனிங் டேபிள்ல உட்காந்துட்டு அவங்களே சுட்டுட்ட காந்து போன தோசையை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஃபோன் வந்தது. ஹலோ, யாருங்க? போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எஸ்ஐ அரவிந்த் கால் பண்ணியிருந்தாரு. ஹலோ, குள்ளம் பிரசாதா? என்ன குள்ளன் சொல்றியா? டேய், யாரா நீ?
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எஸ்ஐ அரவிந்த் தான் பேசுறேன். உன் மனைவி நீ குள்ளமா இருப்பேன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் உன்னை குள்ளம் பிரசாத்னு கூப்பிட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல. வேலை பார்க்குற ஹோட்டல்ல 10 பேர் சாப்பிட வேண்டிய சிக்கன் பிரியாணியை திருடி மாமியார் மருமகளும் வயிறு முட்டை சாப்பிட்டு அந்த பில்டிங் மேலேயே படுத்துட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்கேன். வரீங்களா இல்லை ஜெயிலுக்கு அனுப்ப சொல்றீங்களா? சார் சார் எங்கேயும் அனுப்பிடாதீங்க சார், இப்பவே வரோம். இப்படி சொல்லி பிரசாத் போனை வச்சாரு. ரமேஷ்க்கும் நடந்ததெல்லாம் புரிஞ்சுது. வாப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அம்மாவையும் அனாமிகாவையும் கூட்டிட்டு வருவோம். இப்படி சொல்லி வீட்லேருந்து கிளம்பி பிரசாதும் ரமேஷ்க்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. லாக்அப்ல இருந்து சாரதாவும் அனாமிகாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த தன்னோட கணவர்களை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே பாசமா நடிச்சாங்க.
ஏங்க, என்னங்க, ஏங்க, என்னங்க?
இப்படி ரொம்ப அப்பாவியா கூப்பிட்டாங்க. மாமியாரும் மருமகளும் உங்க நாடகத்தை கொஞ்சம் நிறுத்துனீங்கன்னா நானும் என் மகனும் அந்த எஸ்ஐ கிட்ட பேசி உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். இப்படி சொன்னதுமே லாக்அப்ல இருந்த மாமியாரும் மருமகளும் அமைதியாயிட்டாங்க. ரமேஷும் பிரசாதும் எஸ்ஐ கிட்ட பேசி கையில கொஞ்சம் காசையும் கொடுத்து மாமியாரும் மருமகளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் புதுசா கட்டின வீட்டுக்கு குடியேறதுக்காக கிரகப்பிரவேச வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க பிரசாத் ரமேஷ். நண்பர்கள், தெரிஞ்சவங்க, பந்தங்கள் எல்லாரும் வந்தாங்க. வந்தவங்களை யாரையும் கவனிக்காம அவங்கள கண்டுக்கவே கண்டுக்காம சமைச்சு வச்ச மட்டன் கிட்டியே மாமியார் மருமகளும் நின்னுட்டு இதை எப்படியாவது சாப்பிடணும்னு திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. சாரதா, நீயும் மருமகளும் இப்படி சமைச்சு வச்சதுக்கிட்டே நிக்கிறது நல்லா இல்ல. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட கொஞ்சம் போய் பேசுங்க.
நான் குழம்புக்கு காவலா இருக்கேங்க. வேணும்னா மருமகளை போய் பேச சொல்லுங்க. அதில்ல மாமா, நான் என்னமோ நேத்து வந்த மருமக. எனக்கு அவங்கள, அவங்களுக்கு என்ன சரியா தெரியாதுல்ல. ஆனா அத்தைக்கு எல்லாரையும் தெரியும். அதனால அத்தை பேசினாதான் சரியா இருக்கும் மாமா.
இப்படி Anamika சொன்னதுமே சாரதாக்கு கோபம் வந்தது. இதனால மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வந்தது. வேற வழி இல்லாம பிரசாதும் ரமேஷும் வந்த விருந்தாளிகளை கவனிச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் மௌனத்துக்கு அப்புறமா
அத்தை, மட்டனை நல்லா சமைச்சிருக்கீங்க. நல்லா வெந்திருக்கான்னு பாத்தீங்களா? வேகலன்னா வந்தவங்க முன்னாடி அசிங்கமா ஆயிடும்ல. ஆமா மருமகளே, பாக்குற இரு.
இப்படி சொல்லி சாரதா மட்டனை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
நானும் பாக்குறேன் அத்தை.
இப்படி சொல்லி அனாமிகாவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இப்படி மாமியார் மருமகளும் உப்பு சரியா இருக்கான்னு கொஞ்சம், காரம் சரியா இருக்கான்னு கொஞ்சம், இப்படி மட்டன் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த விஷயம் தெரியாம பிரசாதும் ரமேஷும் புது வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை சாப்பிட சொல்லி உட்கார வச்சு இலைய போட்டு சாப்பாடையும் போட்டாங்க.
தம்பி ரமேஷ், போய் குழம்பு எடுத்துட்டு வாப்பா. இப்படி சொல்லி ரமேஷ் அங்கேருந்து சமையல் அறைக்குள்ள வந்தான். அங்க மாமியாரும் மருமகளும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டான். ஐயோ, இந்த மாமியாரும் மருமகளும் சாப்பிட்றத பார்த்தா ரெண்டு ராட்சசிக்கு எதிர்க்கு எதிர்க்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அப்பா அப்பா இப்படி பதட்டத்தோட கூப்பிட்டான் ரமேஷ். இதை கேட்டு பிரசாத் மகனுக்கு என்ன ஆச்சுன்னு ஓடி வந்தாரு. சாரதாவும் அனாமிகாவும் நீயா நானான்னு பார்த்து போட்டி போட்டு அந்த மட்டனை காலி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பாவும் மகனும் அவங்க ரெண்டு பேரையும் அங்கேருந்து திட்டி வெளியில அனுப்பிட்டு பாத்திரத்துல இருந்த குழம்ப பார்த்தாங்க. அதுல கொஞ்சம் தான் இருந்தது. பிரசாதும் ரமேஷும் தலையில அடிச்சுக்கிட்டாங்க.
என்னாச்சுங்க, குழம்பெல்லாம் தீந்து போயிடுச்சா?
வந்து பாரு, உனக்கே தெரியும் சாரதா. இப்படி சொன்னதுமே மாமியாரும் மருமகளும் அங்க வந்து பார்த்தாங்க. குழம்பு கொஞ்சம் தான் இருந்தது. மாமியாரும் மருமகளும் யோசனை பண்ணி அதுல தண்ணியை ஊத்தினாங்க. இத பார்த்து பிரசாதும் ரமேஷும் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க.
மருமகளே, யோசிக்காம வந்தவங்களுக்கு பரிமாறலாம் வா.
இப்படி சொல்லி சாரதா சின்ன பக்கெட் நிறைய குழம்பு ஊத்திக்கிட்டு அங்க போய் உட்கார்ந்திருந்தவங்களுக்கு ஒரு மட்டன் பீஸை வச்சுட்டு மீதி தண்ணி குழம்ப ஊத்தினாங்க.
ஒன்னும் நினைச்சுக்காதீங்க, நாயெல்லாம் குழம்ப சாப்பிட்டுடுச்சு. மீதி குழம்புல தண்ணி ஊத்தி தான் உங்களுக்கு ஊத்துறோம்.
இப்படி சொன்னதுமே சாப்பிட உட்கார்ந்துட்டு இருந்தவங்க எல்லாம் எழுந்து வேக வேகமா வெளியில ஓட ஆரம்பிச்சாங்க. மாமியார் மருமகளும் அந்த பீஸையும் எடுத்து மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. விஷயம் தெரிஞ்ச அப்பாவும் மகனும் மாமியார் மருமகளை நல்லா திட்டினாங்க. இது இவங்களோட சாப்பாட்டு பைத்திய கதை. இன்னொரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.
பார்வதிபுரங்கிற ஊர்ல வீரையா நிலத்துக்கு போலான்னு சொல்லி ஹாலுக்கு வந்தாரு. அவரோட மனைவி சுஜாதா அவருக்கு எதிர்க்க வரல. அதனால
சுஜாதா, நான் நிலத்துக்கு போறேம்மா, சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வா.
அப்படின்னு சத்தமா சொன்னாரு. கிச்சன்ல நின்னுக்கிட்டு பொண்ணு அனாமிகாவோட பேசிக்கிட்டு டீ போட்டுக்கிட்டு, இதோ கொண்டு வரேங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு அவர் காதுல விழற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு பக்கத்துல இருந்த பொண்ணு Anamika கிட்ட, போடாம்மா, போயே அப்பாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வா போ. Anamika பயந்துகிட்டே அப்பா வீரையா கிட்ட வந்தா. சிரிச்சுக்கிட்டே அப்பாக்கு வணக்கம் சொன்னா. ஆனா வீரையா முகத்தை திருப்பிக்கிட்டாரு. அப்போ, உனக்கு நான் சாப்பாடு டப்பாவை கூட கொண்டு வந்து தரக்கூடாதாப்பா அப்படின்னு சொன்னா. வருத்தத்துல தலை குனிஞ்சா. அத பார்த்து,
நீ எதுக்குமா தலை குனிஞ்சு நிக்கிற? உன்ன மாதிரி ஜாதகத்தை பெத்தனே அந்த துரதிர்ஷ்டசாலி நான் தான் தலைய குனிஞ்சு நிக்கணும்.
அப்படி சொல்லாதப்பா, எனக்கு உயிரோட இருக்கவே பிடிக்கல.
அந்த வேலைய செய்யுமா, அப்பவாவது வாழ்க்கை நல்லா இருக்கான்னு பாப்போம். அப்பவாவது இந்த கண்ணீரெல்லாம் போய் நல்ல காலம் பொறந்து சந்தோஷம் பொறக்குதான்னு பாப்போம்.
அப்படின்னு தன்னோட அப்பாவே சொன்னதுனால அனாமிகாவுக்கு அந்த இடத்துல இருக்கவே பிடிக்கல. கையில இருந்த டிஃபன் பாக்ஸ டிவிக்கு பக்கத்துல இருந்த மேஜை மேல வச்சுட்டு கண்ணீரோட அந்த இடத்த விட்டு போயிட்டா Anamika. இது எல்லாத்தையும் கிச்சன்ல இருந்து சுஜாதா பாத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு முடிவெடுத்தாங்க.
இவ்ளோ பெரிய மனுஷனா இருக்காரு, பொண்ணுகிட்ட எந்த வார்த்தைய பேசுறதுன்னு தெரியல. அவர் பேச்ச கேட்டு பொண்ணு எப்படி கஷ்டப்படுறாளோ என்னவோ அப்படின்னு நினைச்சு வீரையா கிட்ட வந்தாங்க.
உன்ன டப்பா கொண்டு வர சொன்னா அந்த தரித்திர மவகிட்ட ஏன் கொடுத்து அனுப்பிச்ச?
மவன்னு நீங்களே சொல்றீங்கல்ல, அதனால தான் கொடுத்தேன்.
அவகிட்ட இனிமே கொடுத்து அனுப்பாத.
உங்கள பத்தி நல்லா தெரிஞ்சும் பொண்ணுகிட்ட டப்பாவை கொடுத்தேன் பாருங்க, என்ன சொல்லணும் அப்படின்னு டிவிக்கு பக்கத்துல இருந்த மேஜையில இருந்து டிஃபன் பாக்ஸை எடுத்து வீரையா கிட்ட கொடுத்தாங்க சுஜாதா.
கோவத்துல அவள செத்துப் போன்னு சொல்லிட்டேன். அவளும் கோவமா வெளிய போயிருக்கா. அவ ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிடப் போறா. போய் பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அத கேட்டதும் சுஜாதா, பொண்ணு மேல பாசம் ஒரு பக்கம் ஒதுங்கி இருந்தாலும் இந்த வீம்புக்கு ஒன்னும் பெரிய குறைச்சலே இல்ல ஐயாக்கு, இவர புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி Anamika வை தேடி வீட்டை விட்டு போனாங்க. திம்மாப்பூர் வில்லேஜ்ல குளத்துக்கிட்ட பிரசாத் ரமேஷ் தூண்டில் போட்டு மீன் புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த ஒரு பாறை மேல வெறும் காலி கூடைய வச்சுட்டு சாரதா உட்கார்ந்து இருந்தாங்க. அப்பாவும் புள்ளையும் சேர்ந்து இந்த கூடை நிறைய எப்ப மீன் புடிச்சு போடுவாங்களோ, அத நான் கொண்டு போய் எப்ப விக்க போறனோ. இன்னைக்கு கூலி நமக்கு கிடைச்ச மாதிரி தான்.
கொஞ்சம் பொறுமையா இரு சாரதா, அவசரப்படாத. நீ பாத்துக்கிட்டே இரு. நான் தான் தூண்டில போட்டிருக்கேனே, மீனு கிடைக்கும்மா. மீன கடகடன்னு புடிச்சு கூடைய நிரப்புறனா இல்லையான்னு பாரு.
ஆமா ஆமா, நமக்காக இந்த குள்ள பிரசாத் ஐயா தூண்டில போட்டு காத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் வாங்க, கும்பலா போய் தூண்டில்ல மாட்டுவோம் அப்படின்னு எல்லா மீனும் வரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கிண்டல் அடிச்சாங்க. பிரசாத் எதுவும் பேசாம அமைதியா தூண்டில போட்டுட்டு நின்னுட்டு இருந்தாரு. மீன் மாட்டின மாதிரி தெரிஞ்சதும் உடனே பிடிச்சு இழுத்தாரு. பெரிய மீன் ஒண்ணு எகிரி போய் கூடையில விழுந்தது. பிரசாத் கண்ணடிச்சு,
பிரசாத் குட்டையா இருந்தாலும்
அப்படின்னு சொன்னதும் அம்மாவும் அப்பாவும் இப்படி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்க முடியாம,
அப்பா, கல்யாணம் ஆகாத கல்யாண வயசு பையன் பக்கத்துல நின்னுட்டு இருக்கான்றத மறந்துடாதீங்க.
அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் முகத்தை தொங்க போட்டுக்கிட்டாங்க. ஒரு மணி நேரம் போனதும் மீன்களால கூட நிறைஞ்சதும் சாரதா அதை விக்கிறதுக்கு கிளம்புனாங்க. என்னங்க, நான் பக்கத்து ஊரு பார்வதிபுரத்துக்கு போய் மீனையெல்லாம் இன்னைக்கு வித்துட்டு வரேன். நீங்களும் புள்ளைய வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க
ஆ, சரி சாரதா, நீயும் ஜாக்கிரதையா இரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா அங்கிருந்து கிளம்பி ஆட்டோ ஸ்டாண்ட் கிட்ட வந்து ஒரு ஆட்டோ பேசி பார்வதிபுரத்துக்கு வந்தாங்க. ஆட்டோக்காரனுக்கு பணத்தை கொடுத்துட்டு மீன் விக்கிறதுக்கு ஊருக்குள்ள வந்தாங்க. சுஜாதா அதே சமயத்துல ஊர் முழுக்க பொண்ண தேடி அலைஞ்சாங்க. ஆனா Anamika வை எங்கேயும் காணோம்.
சாப்பிடுற நேரத்துக்கு அவளே வருவா அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு போனாங்க. அதே சமயத்துல வீட்ல இருந்த Anamika சாப்பாடு போட்டு டிவி பாத்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா. சுஜாதாக்கு அப்பதான் நிம்மதியா ஆச்சு. சாரதா வீதி வீதியா திரிஞ்சு மீன் வித்தாங்க. கொண்டு வந்த மீனெல்லாம் காலியாகிறதுக்குள்ள ராத்திரி ஆயிடுச்சு. சாரதா அந்த ஊர் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்து பஸ் கிடைக்கலையேன்னு ஆட்டோவை பேசலான்னு பார்த்தா இங்க யாரையும் தெரியலையேன்னு கவலையில இருந்தாங்க. பையன் சொன்ன மாதிரி நான் கூட ஒரு பட்டன் போனை வாங்கியிருக்கணும் அப்படின்னு நினைச்சு சாரதா பஸ் ஸ்டாண்ட்லயே நின்னுட்டு இருந்தாங்க. ராத்திரி 11 மணிய தாண்டுச்சு. ஊரெல்லாம் அமைதியா தூங்கிட்டு இருந்தது. Anamika ஹாலுக்கு வந்து கட்டில்ல தூங்கிக்கிட்டு இருந்த அப்பாவை பார்த்து, நான் சாகறதுக்காக போறேன்ப்பா, இனிமே உங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டமாவே நடக்கும் அப்படின்னு கண்ணீரோட வீட்டை விட்டு வெளியேறி போனா Anamika. ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தா. பஸ் ஸ்டாண்ட்ல சாரதா உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அத Anamika பார்த்தா. Anamika அவங்க கிட்ட வந்தா. யாருமா நீ இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கியே? என்னோடது திம்மாபுரங்கிற ஊரு. ஊர் ஊரா போய் மீன் விக்கிறம்மா. இந்த ஊருக்கு வந்து மீன் விக்கிறதுக்குள்ள ராத்திரி ஆயிடுச்சு. திரும்ப போறதுக்கு எதுவும் கிடைக்காததால இங்கேயே உட்காந்துட்டேன். ஐயோ பாவம், யார் வீட்டுக்காச்சும் போய் உதவி கேட்கலாம்ல. இந்த ஊர்ல எனக்கு யாரையும் தெரியாதுமா. பஸ் ஸ்டாண்ட்ல தனியா உட்காந்துருந்த என்ன ஒரு திருட்டு பையன் வந்து கத்திய காட்டி மிரட்டி இன்னைக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை புடுங்கிட்டு போயிட்டான். இந்த விஷயம் என் புருஷன்கிட்ட சொன்னா நம்ப மாட்டாரு. பணத்தை தொலைச்சிட்டேன்னு என்ன போட்டு அடிப்பாரு அப்படின்னு சாரதா அழுதுகிட்டே சொன்னாங்க. Anamika வுக்கு சாரதாவோட நிலைமைய பார்த்து ரொம்ப பரிதாபமா இருந்தது. அவ கையில இருந்த பணத்தை எடுத்து அவங்க கிட்ட கொடுத்தா. ஐயையோ வேண்டாம்மா, உன் பணம் எனக்கு எதுக்கு? இங்க பாருமா, நான் சாகறதுக்காக தான் போறேன். ஐயையோ ஏம்மா, உன்னை பார்த்தா தங்க சிலை மாதிரியே இருக்கியே அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika நடந்ததையெல்லாம் சாரதா கிட்ட சொல்லி அழுதா. சாரதா கண்ணீரை தொடச்சு விட்டாங்க. அதான் சொல்றேன், எனக்கு இந்த பணத்தை வச்சு எந்த உபயோகமும் இல்ல. உங்களுக்காகவாவது இந்த பணம் உதவியா இருக்கும்மா. நீ சாக தேவையில்லம்மா, என்னோட வீட்டுக்கு வந்துரு, உன்னை நான் நல்லா பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த பஸ் ஸ்டாண்ட்லயே சாரதாவும் Anamika வும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விடிய ஆரம்பிச்சுது. வந்த மொத பஸ்ல ஏறி திம்மாபுரத்துக்கு போனாங்க. வீட்ல டென்ஷனா காத்துக்கிட்டு இருந்த பிரசாதும் ரமேஷும் சாரதாவை பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. கூட வந்த பொண்ண பார்த்து கொஞ்சம் ஆச்சரியப்பட்டாங்க. ரமேஷுக்கோ அந்த பொண்ண பார்த்ததும் அவள ரொம்ப புடிச்சு போச்சு வேற.
சாரதா, யாரு இந்த பொண்ணு?
அப்படின்னு பிரசாத் கேட்டதால சாரதா நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. அந்த வீட்ல அவங்களோட Anamika இருக்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. Anamika அந்த வீட்ல வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாம் செஞ்சா. சந்தோஷமா எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுனது மட்டும் இல்லாம ரமேஷுக்கும் பிரசாத்துக்கும் உதவி கூட செஞ்சா. பொண்ணு காணாம போனதால வீரையாக்கும் சுஜாதாக்கும் சண்டை வந்துச்சு. ஒருத்தர ஒருத்தர் திட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க.
சாரதாக்கும் பிரசாத்துக்கும் மட்டும் இல்ல, ரமேஷுக்கு கூட அனாமிகாவ ரொம்ப புடிச்சதால ஒரு கோவில்ல சிம்பிளா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நேத்து வரைக்கும் நீ என் வீட்டுக்கு வந்த அகதி, இன்னைக்கு என் மருமக அப்படின்னு சாரதா சொன்னதால Anamika சந்தோஷப்பட்டு அவங்க ரெண்டு பேர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. ஒரு நாள், அத்தை, மாமா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னம்மா அது? அவரும் மாமாவும் சேர்ந்து நிறைய மீன்களை பிடிச்சிட்டு வராங்க இல்லையா? ஆமா. கொஞ்சம் மீன்களை நீங்க எடுத்துட்டு போய் வித்துருங்க. மிச்ச மீனை கொண்டு போய் டவுன்ல மீன் கறி பாயிண்ட்னு வைக்கிறேன். டவுன்ல ஹாஸ்டல் நிறைய இருக்கு இல்லையா அத்த? இந்த மாதிரி கரீஸ்லாம் நல்லா வித்துரும் அப்படின்னு Anamika சொன்னதும் அந்த யோசனை எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. வீட்ல இருக்கிற எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதனால Anamika சாரதா ரெண்டு பேரும் டவுனுக்கு போய் நல்லா சுத்தி பார்த்து ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. ஜெயத்ரா ஃபிஷ் கறி பாயிண்ட்னு வச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து Anamika கடைக்கு ரிப்பன் கட் பண்ணாங்க. அப்ப அனாமிகாவுக்கு அவங்க அப்பா அம்மா ஞாபகம் வந்துச்சு. சாரதாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு Anamika அழுதுட்டு இருந்தா. உன் மனசு எனக்கு புரியும் மருமகளே, அதுக்கு பரிசா யார கூட்டிட்டு வந்திருக்கேன்னு பாரு அப்படின்னு காட்டுனாங்க. Anamika கண்களை தொடச்சுக்கிட்டு அவங்க அம்மா அப்பாவை பார்த்தா. வேகமா ஓடிப்போன Anamika அப்பாவை கட்டி புடிச்சுக்கிட்டு அழுதா. அப்பா, நான் ஒன்னும் நஷ்ட ஜாதகக்காரி இல்லப்பா. நான் பொறக்கும்போது கரண்ட் போயிடுச்சுன்னா அது என்னோட தப்பு இல்லையேப்பா. அந்த நேரத்துல அப்படி நடந்துச்சு.
ஆமாம்மா, நானும் இப்படியெல்லாம் யோசிக்காம விட்டுட்டேன். கோவத்துல என்னென்னவோ சொல்லிட்டேம்மா. என்ன மன்னிச்சிருமா.
அப்படின்னு சொன்னதால Anamika சந்தோஷப்பட்டு அம்மா சுஜாதாவையும் கட்டி புடிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா எல்லாரும் சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. இருந்துட்டு 2 நாள் கழிச்சு போனாங்க. பகல்ல Anamika ரமேஷுக்கு உதவி செஞ்சா. குளத்துக்கு போய் மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தா. சாரதா அந்த மீன்களை விக்கிறதுக்கு கொண்டு போனாங்க. மீந்த சில மீன்களை பிரசாத் வீட்டுக்கு கொண்டு வந்து கழுவி கட் பண்ணாரு. Anamika குளத்துல இருந்து வீட்டுக்கு வந்து கட் பண்ண மீன்கள் எல்லாத்தையும் அவளோட கறி பாயிண்ட்டுக்கு கொண்டு போய் கமகமன்னு மீன் குழம்பு வச்சா. கமகமன்னு வாசனை வந்து போற வர எல்லாரையும் ஈர்த்துச்சு. எல்லாரும் அந்த ஃபிஷ் கறி பாயிண்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்து அந்த மீன் குழம்ப வாங்கிக்கிட்டு போனாங்க. இப்படி Anamika ஆரம்பிச்ச ஃபிஷ் கறி பாயிண்ட் நல்ல ஃபேமஸ் ஆச்சு. எல்லாரும் ஹாப்பி ஆனாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை நாளைக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் பபாய்.